முக்கிய செய்திகள் நீட் தேர்வு ரத்து செய்யப்படாது என்றும் நீட் தேர்வு முறைகேடுகள் குறித்து விசாரிக்க உயர்மட்ட குழு அமைக்கப்படும் என்றும் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தெரிவித்துள்ளார் கள்ளக்குறிச்சியில் விச சாராயம் குறித்து உயிரிழந்தவர்களின் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தி அவர்களது குடும்பத்தினர் ஆறுதல் கூறி நிவாரண உதவிகளை அமைச்சர் உதநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் திருநெல்வேலியில் இன்று தேர் திருவிழாவை முன்னிட்டு இன்று திருநெல்வேலிக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கி டெல்லி சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது கள்ளக்குறிச்சி உயிரிழப்பு விவகாரத்தில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக எம்பி அப்துல்லா தடுத்து நிறுத்தப்பட்ட சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் சிஐஎஸ்எப் அதிகாரி மன்னிப்பு கேட்டுள்ளார் தாவேகா தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களிடம் நேரில் சென்று நலம் விசாரித்தார் தென்மேற்கு பருவமழை குறித்த பேரிடர் ஆயத்தப் பணிகள் தொடர்பாக தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்களின் தலைமையில் தொடர்புடைய துறை உயர் அலுவலர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது தேனி மாவட்ட வேலைவாய்ப்பு தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கள்ளக்குறிச்சி விச ஆராயத்தால் பெற்றோர்களை இழந்த மூன்று குழந்தைகளின் கல்விச் செலவை அதிமுக ஏற்கும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் தொழில்நுட்ப கல்வி இயக்கத்தின் கட்டுப்பாட்டில் கோவை மதுரை நெல்லை சேலம் உட்பட மேற்கண்ட இந்த எட்டு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பொறியியல் கல்லூரிகளில் பகுதிநேர பிஇ படிப்புகளில் சேர்வதற்கு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடித்து உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணமும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் நிவாரணமும் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார் தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் சபாநாயகர் அப்பாவு அவர்களின் தலைமையில் நேற்று தொடங்கியது கன்னியாகுமரி கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபம் மற்றும் திருவள்ளுவர் சிலையை இணைக்கும் கண்ணாடி கூண்டு பாலம் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது பரந்தூர் விமான நிலையத்திற்கு சுற்றுச்சூழல் அனுமதிக்காக விண்ணப்பம் வருகின்ற ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி பரிசீலிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது திருநெல்வேலி சென்னா இலை சத்தியமங்கலம் சிவப்பு வாழை கொல்லிமலை மிளகு உட்பட மேற்கண்ட இந்த ஏழு பொருட்களுக்கு வேளாண் விற்பனை வாரியம் புவிசார் குறியீடு கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சிதம்பரத்தில் பல்வேறு பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளின் பெயரில் சான்றிதழை தயாரித்த தீட்சிதர் உட்பட இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர் சர்வதேச யோகா நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று ஸ்ரீநகர் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது இதில் நான்கு பேர் இருநூறுக்கு இருநூறு மதிப்பெண்கள் எடுத்து முதலிடம் பிடித்துள்ளனர் போக்சோ நீதிமன்றம் மகளிர் நீதிமன்றம் மற்றும் குழந்தைகள் நலன் சிறப்புத்துறை ஆகியவை உடனுக்குடன் பதிவு செய்யும் வகையில் போக்சோ இணையதளத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் பீகார் மாநிலத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடியில் உருவாக்கப்பட்ட நாலந்தா பல்கலைக்கழகத்தின் புதிய வளாகத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார் விக்ரவாண்டி சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார் உலகின் முதல் பறக்கும் காரை சீனா அறிமுகம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வறுமை ஒழிப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஐந்து லட்சம் குடும்பங்களை மேம்படுத்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் தொடர்பான முதற்கட்ட ஆய்வு தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை தொண்ணூற்றி ஏழு ரூபாய் பத்து பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்